படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே அந்த படத்தின் சேட்டிலைட் வியாபாரம், டிஜிட்டல் வியாபாரம், அட்வான்ஸ் புக்கிங் என எல்லாமே கணக்கிடப்பட்டு முடிக்கப்படுகிறது. இதிலிருந்து அந்த ஹீரோக்களின் செல்வாக்கும் கணக்கிடப்படுகிறது. அப்படி கடந்த வருடத்தில் முன்பதிவில் அதிக டிக்கெட் விற்பனையான ஆறு படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா புஷ்பா. allu arjun மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் ரிலீஸ் ஆன pushpa two படம் தென்னிந்தியாவின் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. புஷ்பா படத்தின் முன்பதிவின் போது முப்பது லட்சம் டிக்கெட் விற்பனையாகி முதலிடத்தில் இருக்கிறது. அடுத்தது leo. இந்த லிஸ்டில் இடம்பெற்றிருக்கும் ஒரே ஒரு தமிழ் படம் leo தான். மாஸ்டருக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் மற்றும் விஜய் கூட்டணியில் உருவான படம் என்பதால் இதன் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. முன்பதிவு போது இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் டிக்கெட் விற்பனையாகின. அடுத்தது kalki. நடிகர் prabhas, அமிதாப் பச்சன் மற்றும் கமலஹாசன் கூட்டணியில் உருவான படம் kalki திரைப்படம். இதில் இரண்டாம் பாகமும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தின் முன்பதிவு பதினேழு புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் டிக்கெட் விற்பனையாகி உள்ளது. அடுத்தது salaar திரைப்படம். salaar திரைப்படம் நடிகர் prabhas உக்கு எதிர்பார்த்த அளவுக்கான பெரிய வெற்றியை கொடுக்கவில்லை. இருந்தாலும் முன்பதிவின் போது பதினாறு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் டிக்கெட்டுகள் விற்பனையாகி இருக்கிறது. அடுத்தது jawan. அதல பாதாளத்தில் இருந்து பாலிவுட்டை மேலே தூக்கி வந்த பெருமை jawan படத்திற்கு உண்டு. atlee இயக்கத்துல ஷாருக் கான் நடித்த இந்த படம் முன்பதிவின் போது பதினாறு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சம் டிக்கெட் விற்பனையாகி இருக்கிறது. அடுத்தது தேவாரா. கடந்த வருடத்தில் ஜூனியர் என்டிஆருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம் தான் தேவாரா. டிக்கெட் முன்பதிவு என்பது கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி பத்தொன்பது லட்சம் டிக்கெட் விற்பனையாகி இருக்கின்றது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.